தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல, அதாவது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவானோடு ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வது என்பது மிகவும் கொடுப்பன் என்று சொல்லலாம். அதாவது லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்றோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு இது வரைக்கும் ப்ராஃபிட்டடு வரல, ஐயா எனக்கு தனவரவு வராமல் இருக்குதுன்னா இந்த சுக்கிர பயிற்சியால் நம்மளுக்கு நல்ல ஒரு கூடுதலான இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் கூடுதல் அனுகூலத்தை முதல்ல பெறுவது செல்வங்கள் பெற போறோம் சாமி. இது வரைக்கும் ஆண் பிள்ளை பிறக்காத இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆண் பிள்ளை மகவு பிறக்கின்ற பாக்கியம் தரப்போகிறார். திருமண பந்தம் உறவுகள் சேர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நம்மளுக்கு திருமண பந்த உறவுகள் எல்லாம் கண்டிப்பாக நீடிக்கும். இருபத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நம்மளுக்கு செல்வம் இது வரைக்கும் எல்லாமே தடையா இருந்த செல்வங்கள்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு திருமணமோ அல்லது கல்விக்காகவோ மேற்படிப்பு படிக்க வைக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். sukra peyarchi முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது வரைக்கும் மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து சனி என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனியுடன் சேர்ந்து பலாபலனை அளிக்க போறார். அதாவது மகா sukra peyarchi என்று கூட சொல்லலாம். சனி பகவானோட சேரக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கும் பொழுதெல்லாம் அதிகப்படியான செல்வங்களும் அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை இருவாரி வழங்க போறார். இந்த நேரத்துல சுக்கிர பெயர்ச்சியில இது ஒரு அதிகபூர்வமா எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு படிக்கு குறைவாக தான் இருக்கார். உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருந்தக்கூடிய காரணத்தாலையும் ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வதால பெரிய மகாவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை தரக்கூடிய அளவுக்கு செல்வங்களோ மார்க்கெட்டிங் எல்லாமே உயரக்கூடிய காலம்தான். நல்லதே நடக்கும். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா மேஷராசி பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அதாவது எப்படி சொல்றதுன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் வீற்றிருந்தாரு. இதுக்கு வரைக்கும் இதுக்கப்புறம் அவர் வந்து மகரத்துல வீற்றிருந்தவர் இடம்பெயர்ந்து கும்பத்துல சனியோட சேர்ந்து தொடர்பு கொள்ள போறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏன் தனியா சொல்றேன்னா, சுக்கிர பகவான் இல்லையேன் சுகபோகம் இல்லை. நம்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் தான், அவரே தான் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகின்றார். அப்போ நம்மளுக்கு தேவைகளாகட்டும் வேலைகளாகட்டும் எல்லாமே சரியான முறையில் நடக்கணும்னா சுக்கிர பகவான் கண்டிப்பாக துணை நிற்கணும். மனைவி ஸ்தானமாக வராரு, குடும்பமாக வராரு, எல்லாமே வரதால தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல, அதாவது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவானோடு ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வது என்பது மிகவும் கொடுப்பன் என்று சொல்லலாம். அதாவது லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்றோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு இது வரைக்கும் ப்ராஃபிட்டடு வரல, ஐயா எனக்கு தனவரவு வராமல் இருக்குதுன்னா இந்த சுக்கிர பயிற்சியால் நம்மளுக்கு நல்ல ஒரு கூடுதலான இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் கூடுதல் அனுகூலத்தை முதல்ல பெறுவது செல்வங்கள் பெற போறோம் சாமி. இந்த பூமி சார்ந்த விஷயங்களாகட்டும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமைகள் எதனா இருந்தால் அவையெல்லாம் மாறி ஓரளவுக்கு லிமிட்டெடு. இது வரைக்கும் நாம கடன் வாங்கிட்டு தான் வேலை செய்யறோன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க.
அதாவது சாதாரண சூழ்நிலையிலிருந்து நாம் விடுபட்டு ஒருபடி உயர்ந்து காணக்கூடிய காலம். ஒவ்வொரு பெயர்ச்சியிலையும் நாம் கூடுதல் கவனத்தோடு தான் பகவான் அந்த கிரகங்களுடைய டிராவலிங்கில் தான் நாம் இந்த டிராவலிங்கில் தான் எல்லாமும் நம்மளுக்கு பலாபலன் கிடைக்குது. சனி பகவானோடு தொடர்பு கொள்ளும் போது, சனி என்பது இரும்பு, இரும்பு சார்ந்த விஷயங்கள். மேஷராசிக்காரங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு கூடுதல், அதாவது எப்படி சொல்றதுன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட கடையாகட்டும், இந்த ஃபேர் பார்ட்ஸ் ஆகட்டும், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இதெல்லாம் இருக்கு விற்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு ஐயா. இந்த மாதிரி போட்ட ரூபாவை நாம் எடுத்துடலாம். கம்யூனிகேஷன் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டதாக பெட்ரோல் நிறுவனமாகட்டும், எரிபொருள் ஆகட்டும், இந்த லிக்விட் என்று சொல்லக்கூடிய மது, இவையெல்லாம் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெட்டிங்காக தான் வருமானம் தரும். அதுவும் இல்லாமல் இந்த கனரக வாகனங்கள், இந்த கனரக வாகனங்களை வச்சுட்டு இருக்கவங்க, டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சு நடத்துகிறவங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த முறை இது வரைக்கும் தடுத்து நிறுத்தி இருந்த பலாபலத்தை விட இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் கூடுதலாக அதிகப்படியான வருமானத்தை கொடுத்து புதிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மெயினான விஷயமே தான் சுவாமி. ஏன்னா சனியோட தொடர்பு கொள்வது எது இருந்தாலும் சரி, தவறான அந்த செவ்வாய் என்று சொன்னால் அதுதான் அந்த பிரச்சனை கொடுக்கும். சுக்கிர பகவான் சேரும் பொழுதெல்லாம் இன்பமான நிகழ்வுகள் நடைபெறும். திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதுவும் இல்லாமல் முக்கியமாக குழந்தை பேறு, ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த குழந்தை பேறு சித்திக்கின்ற காலம் வரப்போதுங்க இந்த மேஷராசிக்காரங்களுக்கு. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னா, அவர் நேரடியாக பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை சுக்கிரனும் சனியும் சேர்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் ஆண் பிள்ளை பிறக்காது இருந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஆண் பிள்ளை மகவு பிறக்கின்ற பாக்கியம் தரப்போகிறார். திருமண பந்தம் உறவுகள் சேர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நம்மளுக்கு திருமண பந்த உறவுகள் எல்லாம் கண்டிப்பாக நீடிக்கும் அப்படின்னா இல்லை, அதுக்கு அதுக்கான வழிமுறைகள் இது வரைக்கும் இங்கே எனக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக இந்த வழிமுறைலாம் இந்த நேரத்தில் கட்ட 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 கட்டன்னு நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். ஐயா பெண் வீட்டுக்கார் வர்றது, ஆண் மாப்பிள்ளை வீட்டுக்கார் பார்க்கறது, இதெல்லாம் இந்த பொன் அழைப்பு என்று சொல்கிறோம் இல்லை, இந்த அழைப்பு இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் ஒரு கூடுதல் கவனத்தோட நாம இது வரைக்கும் எல்லாம் தடையாக இருந்தது சாமி. இந்த தடையெல்லாம் எப்போ உடையனா இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேரும் பொழுதெல்லாம் இந்த தடையெல்லாம் உடையும். அதுக்கேற்றார் போல் நம்ம குடும்பத்துல பெரிய தலைவனாக இருந்து மேஷராசிக்காரன்னா நம்ம குடும்பத்துல குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணணும்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நம்மளுக்கு செல்வம் இது வரைக்கும் எல்லாமே தடையாக இருந்த செல்வங்கள்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு திருமணமோ அல்லது கல்விக்காகவோ மேற்படிப்பு படிக்க வைக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். என்ன சாமி சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் எதனா, சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்றாலே செல்வத்தை கொடுத்துட்டு தான் போவார். அவ்வளவு தடையாக இருந்தது, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா, நான் பெரிய லோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை உடனுக்குடனே சக்சஸ் ஆகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். எந்த வேலையை எடுத்தாலும் தடையாக இருக்கிறதுலாம் தடை உடையக்கூடிய காலம்.
ஒரு எப்படி சொல்றதுன்னா, தனிப்பட்ட முறையில் நான் அங்கீகாரமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஐயா, எனக்குன்னு ஒரு புதுசாக தொழில் கூட செய்ய முடியல, வேலையெல்லாம் இழந்துட்டு இருக்கேன்னா இப்பொழுது சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் ஆகமத்தை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த sukra peyarchi நல்ல யோகத்தையோட தொடரக்கூடிய காலமாக கும்பத்தில் அமர்ந்திருந்து, ஏன்னா உச்சத்துக்கு ஒருபடி தான் அவர் குறைவா இருக்கார். அதனால அந்த பலாபலன் முழுமையாக பெற்று வாழ போறது யாரான்னா மேஷராசிக்காரர். இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் செல்வங்கள் வீட்டில் இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். இது வரைக்கும் இல்லறத்துல சுப நிகழ்ச்சிகளே நடக்கலைன்னா தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும் மேஷராசிகர் வீட்டில். இல்லைன்னா இன்பமான நிகழ்வுகள் என்று சொல்ற மாதிரி சுற்றுலா தலங்களுக்கோ ஆன்மீக தலங்களுக்கோ செல்ற மாதிரி பாக்கியம் பெறக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவானே அந்த ஆன்மீக பயணம் தான். அந்த ஆன்மீக பயணத்துக்கு செலவினங்கள் செய்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு நடக்கும். என்னதான் அன்னதானம் பண்றது, திருவிழா கோலங்களை நாம கலந்து கொள்வது, இப்படி இந்த ப்ரோக்ராம்லாம் நம்மளுக்கு நடக்கக்கூடிய காலமாகும். ஒரு இன்பமான நிகழ்ச்சியாக இருக்க போது இந்த sukra peyarchi மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை, அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் சோளிங்கர்ல ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது, சோளிங்கர் மலையில் இருக்காரு, ஆஞ்சநேயரும் இருக்காரு. யோக ஆஞ்சநேயர் யோக நரசிம்மர் வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.